Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிறிஸ்துமஸ் ஸ்தோத்திரங்களை சொல்லிக் கொள்கிறேன். காரணம், நம்முடைய ஆண்டவர் நம்மை இந்த ஆண்டு முழுவதும் நடத்தி வந்து இந்த 2024வது ஆண்டவருடைய பிறப்பை குறித்து, வருகையை குறித்து சந்தோஷப்பட்டு களி கூறும்படி அவர் நாமத்தை துதித்து பாட, அவருடைய நாமத்தின் நிமித்தம் நாம் அன்பை பகிர்ந்து கொள்ள, அது மாத்திரமல்ல சமாதானத்தை எல்லாருக்கும் சுவிசேஷமாக அறிவிக்க, சமாதானத்தை நம்முடைய வாழ்க்கையிலே மற்ற எல்லாரோடு கூட சமாதானமாக இருக்கும்படி அப்படிப்பட்ட மனநிலையை நாம் உருவாக்கி கொள்ள தேவன் நமக்கு கொடுத்த ஜீவ வசனத்திற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அவர் வார்த்தையின்படியே நம்முடைய குடும்பங்களுக்கும் நம்முடைய குடும்பத்தின் மக்களுக்கும் தேவ சமாதானம் என்றென்றைக்கும் இருப்பதாக. தேவதூதர்கள் அன்றைக்கு தோன்றி ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னார்கள். உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை, பூமியிலே சமாதானம், மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி பாடினார்கள். ஆகவே பரலோகம் நம் நிமித்தம் மகிமைப்பட வேண்டும். ரெண்டாவது, பூமியிலே சமாதானம் இருக்க வேண்டும். எல்லா மனுஷனிடத்திலும் அன்பு பிரியம் உண்டாயிருக்க வேண்டும். இந்த சுவிசேஷத்தை இந்த நாட்களிலே கர்த்தர் சொல்லும்படியான கிருபைகளை, பாக்கியங்களை ஊழியத்திலே கொடுத்திருக்கிறபடியால் கிருபையின் வாசல் மீட்பர் ஊழியத்தின் சார்பாக உங்கள் ஒவ்வொருக்கும் இந்த ஊழியத்தை நேசிக்கிற, இந்த ஊழியத்தை தாங்குகிற, இந்த ஊழியத்திற்காக ஜெபிக்கிற, இந்த ஊழியத்திற்கு மேலே அன்பு வைக்கிற எல்லா குடும்பங்களுக்காகவும் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே கிருபையின் வாசல் மீட்பர் ஊழியத்தில் ஆண்டவரே இருக்கிற விசுவாச பிள்ளைகளுக்காக ஆண்டவரே அப்பா இந்த ஊழியத்தை ஆண்டவரே தாங்குகிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே தூரத்திலே சமீபத்தில் இருக்கிற ஒவ்வொரு கர்த்தாவே ஆத்மாவையும் என் தேவன் இந்த நாட்களிலே உம்முடைய சமாதானத்தின் தேவனாய் ஆண்டவர் சமாதான காரணராய் இருந்து ஒவ்வொரு கர்த்தாவே சூழ்நிலையிலும் மெய் சமாதானத்தை, பாதுகாப்பை, சுகத்தை, ஆரோக்கியத்தை திவ்ய ஆண்டவரே அப்பா கிருபையை ஆண்டவரே நீ நித்திய கிருபையுடன் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆளுகை செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நீ அப்படி செய்யப்போவதற்காக நன்றி, நன்றி. தேவ கிருபையும் சமாதானமும் ஒவ்வொருவரோடு தங்கியிருப்பதாக. ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.